உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைக்கு எதிராக அண்ணாமலை பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுபூர்வமான குரலை தான் இன்று இந்தியா முழுக்க சகல தரப்பினர் முன்னெடுக்கிறார்கள். நீட் தேர்வு ஏழை எளிய மருத்துவ மாணவ மாணவிகளுடைய கனவை தகர்க்கின்ற காரணத்தினாலே நாடு முழுக்க அதனை ரத்து செய்ய வேண்டும் என்ற குரல் வேகமாக எதிரொலிக்க தொடங்கியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வட இந்தியாவும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் தமிழ்நாட்டில் பிறந்த அண்ணாமலை இப்படி உயிரே போனாலும் நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன் என்று கூறியிருப்பது அவருடைய அரசியல் ஆணவத்தை காட்டுகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டு மக்கள் உரிய பதிலை வாக்குப்பதிவின் மூலமாக வெளிப்படுத்துவார்கள்.
பாஜக அரசு யாருக்காக நடக்குதுன்னு பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி அரசு அதானிகளுக்காகவும் அம்பானிக்காகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு எதிரான அரசாக கடந்த 10 ஆண்டு காலத்திலே அவர்கள் செயல்பட்டிருப்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதானிகளும் அம்பானிகளும் விரும்புகிறார்கள். நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் அவர்கள் வரக்கூடாது என்ற மனநிலையிலே இருக்கிறார்கள்.
தொடர்ந்து ஒரு 15 நாள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளுங்க. அனைத்து தொகுதிகளிலும் எந்த மாதிரி வரவேற்பு இருக்கு? பிஜேபிக்கு எந்த மாதிரி வரவேற்பு இருக்கு?
அதாவது கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்குகளில் எல்லாம் நான் பரப்புரை செய்து வருகின்றேன். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் கூட்டணி கட்சியினருடைய பங்கேற்பை பல தேர்தலில் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த தேர்தலில் தான் கூட்டணி கட்சியினர் ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளில கூட்டணி கட்சியினரையும் தாண்டி பொதுமக்களுடைய பங்கேற்பு அதிகமாக இருந்ததை பார்க்க முடிந்தது. முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய வருகையும் எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே பரவலாக வெல்லும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. எந்த தொகுதியிலும் குறைந்தபட்சம் 1.5 லட்சம் வாக்குகளுக்கு குறையாமல் இந்த கூட்டணி ஜெயிக்கும் என்ற நம்பிக்கையை களத்திலே பார்க்க முடிந்தது.
பாஜகவுடைய நிலை எப்படி இருக்கு தேர்தல்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்பது தங்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்காக களமாடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு 5% வாக்குகளை உறுதி செய்ய வேண்டும் என்பது அண்ணாமலையுடைய இலக்கு. அவர்கள் வந்து மூன்றாவது நிலைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வருங்கிற ஒரு சூழல்ல அந்த மூன்றாவது இடத்தை பெறுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அது நான்காவது இடத்தில் தான் அவர்கள் இருப்பார்கள் என்று நான் கருதுகின்றேன்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா நாம் தமிழரும் பாஜகவும் தான் களத்துல இருக்காங்கன்றீங்க.
அப்படி இல்ல, களத்திலே 4 அணிகள் இருக்கிறது. வெற்றி பெறுகின்ற அணியாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இருக்கிறது. களத்தில இரண்டாவது இடத்துல அதிமுக கூட்டணி தான் இருக்கிறது. மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியா அல்லது பாரதிய ஜனதா கட்சியா என்ற போட்டி அங்கே நிலவி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு நான் ஏற்கனவே நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னது மாதிரிதான், எங்களுக்கு களத்திலே வந்து போட்டியாக அதிமுக அணி இருக்கிறது. சித்தாந்த ரீதியாக போட்டியாக வந்து பாரதிய ஜனதா கட்சி அணி இருக்கிறது. இன்னொன்னு, தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே பல்வேறு மத நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பாங்க, பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா அவங்க வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய துவேஷ அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால வந்து தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசியல் இதுவரை வென்றதில்லை, இனியும் வெல்லாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரியாக தமிழ்நாட்டுல அந்த தோழமை கட்சியுடைய பலத்தை எல்லாம் சேர்த்து பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு 5% வாக்குகள் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக களத்தில் இருக்கிறார்கள்.